தமிழ் மக்களினுடைய காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற திச என்கின்ற விகாரை கட்டுமானத்தை அகற்றுமாறு கோரியும் எமது காணிகளை எமது மக்களிடமே மீள ஒப்படைக்குமாறு கோரியும் நாளை பிற்பகல் நான்கு மணிக்கு பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை காணிகளை பறை எமது உறவுகளும் நாங்களும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம் இதற்கு தாயக தமிழ் மக்கள் பெருவாரியாக வந்து உங்களது பரிபூரண ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம் ஏனென்றால் வடமாகாண ஆளுநர் முதல் ஒரு சில கோமாளித்தனமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரை ஜேவிபியினுடைய உறுப்பினர்கள் உட்பட அத்தனை பேருமே இந்த காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பதற்கு முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்களுக்கு நாங்கள் எமது செய்தியை தெளிவாக நாளைக்கு வழங்க வேண்டிய ஒரு துவைப்பாடு இருக்கிறது அல்லது இத்தகைய காணி ஆக்கிரமிப்புகள் வடகிழக்கு எங்கும் விஸ்வரூபம் எடுக்கும் எமது அடையாளங்கள் மண் பறிபோகும் நாளைக்கு எதிர்காலத்தில் ஒரு இனம் இந்த நாட்டிலே வாழ்ந்ததற்கான எச்சங்களையும் துடைத்து முற்றாக அளித்து விடுவார்கள் இவற்றுக்கு எதிராக எமது மிக காத்திரமான எதிர்ப்பை பதிவு செய்வதற்காகவும் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்பதை பறைசாற்றுவதற்காகவும் எமது பிள்ளைகளினுடைய எதிர்கால இருப்பிற்காகவும் உங்கள் அனைவரையும் அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம் நாளை பிற்பகல் நான்கு மணி முதல் நாளை மறுதினம் ஆறு மணி வரை தையெட்டியிலே தமிழினத்தினுடைய எதிர்கால இறப்பிற்காக தமிழ் தேசியத்திற்காக அத்தனை தமிழ் மக்களும் பெருவாரியாக திரள்வோம் நன்றி